ஹாய் வியூவர்ஸ், நம்ம பார்க்கக்கூடிய Land வந்து பார்த்தீங்கன்னா பொன்மார் லொக்கேஷனில் 2646 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு Commercial property தாங்க நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த Property வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஃபீட் ரோட்டில் தான் இந்த Property அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பொன்மார் லொக்கேஷன்ல இருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கண்டிகை ரோடில் வந்து ட்ராவல் ஆகும்போது கண்டிகை வேங்கடமங்கலம் ரோடில் வந்து ட்ராவல் ஆகக்கூடிய ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாம்பாக்கம் ஜங்ஷன்லேருந்து வந்துருவோம். இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய மாம்பாக்கம் ஜங்ஷன். இந்த மாம்பாக்கம் ஜங்ஷன்லேருந்து நம்ம பார்க்கக்கூடிய Property க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3.5 கிலோமீட்டர்ஸ், அதாவது 3.5 கிலோமீட்டர் இங்கேருந்து வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி கேளம்பாக்கம் டு வண்டலூர் ரோடு, இந்த ரோட்லேருந்து நம்ம கரெக்டாக 3.5 கிலோமீட்டர்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய Property ரீச் பண்ணிடலாம். இதே ரோட்டில் வந்து அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம ட்ராவல் பண்ணால் காயாரம்பேடு போயிடலாம். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பொன்மார் லொக்கேஷனில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் இந்த engineering college, Sri Venkateswara engineering college. இந்த காலேஜ் பொன்மார் லொக்கேஷன்லேருந்து இந்த லொக்கேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் கரெக்டாக வரும். நம்ம பார்க்கக்கூடிய Property க்கு ட்ராவல் பண்ணால் 2 கிலோமீட்டர் ரீச் பண்ணிடும். அடுத்தது நம்ம வந்து பொன்மார் ஜங்ஷன். இந்த ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக நமக்கு வந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம பார்க்கக்கூடிய Property அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா Medavakkam டு மாம்பாக்கம் ரோடு. இதுக்கு ஆப்போசிட் ஒரு ரோடு போகும். அது வந்து பார்த்தீங்கன்னா தாழம்பூர் சிறுசேரி அந்த ட்ராவல் ஆகக்கூடிய ரோடு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிகை ரோடு, வேங்கடமங்கலம் கண்டிகை ரோடு. இந்த ரோடு வழியாக போனால் தான் நமக்கு பார்க்கக்கூடிய Property வந்து அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய Property அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிறிஸ்டூட் ஸ்கூல். பொன்மாரில் வந்து ஒரு பெரிய ஸ்கூல் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டூட் ஸ்கூல். இந்த ஸ்கூல் வந்து அமைஞ்சிருக்கு பொன்மார் ஜங்ஷன்லேயே. இங்கேருந்து கரெக்டாக 800 மீட்டர்ஸ் நம்ம பார்க்கக்கூடிய Property அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த கிறிஸ்டூட் ஸ்கூல் சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு ஓரளவுக்கு வியூ பண்ணி காமிச்சிருப்பேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்ககிட்ட எந்த போல Property பொன்மார் லொகேஷன் இல்லை வேற எங்கேயாவது இருந்தாலும் நம்ம சேனல் தொடர்பு கொள்ளுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கண்டிகை ஜங்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய கண்டிகை ஜங்ஷன். இந்த ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு 3 கிலோமீட்டர்ஸ் நம்ம பார்க்கக்கூடிய Property அமைஞ்சிருக்கு. இதுலேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா விஐடி காலேஜ். இங்கேருந்து 1 கிலோமீட்டரில் விஐடி காலேஜ் வந்து ரீச் பண்ணிடலாம். Property க்கு வந்து பார்த்தீங்கன்னா Property கிட்ட இருந்து கரெக்டாக வந்து 3 கிலோமீட்டர்ஸ் வரும் விஐடி காலேஜுக்கு. சாரி, 4 கிலோமீட்டர்ஸ் வரும் விஐடி காலேஜுக்கு. நிறைய பேர் வந்து கமர்ஷியலில் Property விரும்புவீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இல்லை ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி உடனே வரணும்னு நினைப்பீங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எந்த Property வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இமிடியேட்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வைக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் ஆகக்கூடிய ஏரியா. இப்போ இமிடியேட்டாகவும் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் இந்த ஏரியா சரௌண்டிங் சுற்றி பார்த்துங்க, நல்ல டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஏரியா தான் இது. இப்போ இமிடியேட்டாகவும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். இல்லை ஒரு 5 இயர்ஸ் வெயிட் பண்ணி நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சா கூட தாராளமாக நீங்கள் அப்படி பண்ணலாம். ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த இடம் வந்து நல்லா க்ரோத் ஆகக்கூடிய ஏரியா. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு சூட் ஆகும் பார்த்தீங்கன்னா மண்டபம் கட்டலாம், ஒரு கல்யாண மண்டபம் கட்டலாம், ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி வைக்கலாம், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் வசதி, இல்லை வேறு ஏதாவது நீங்கள் கமர்ஷியல் என்ன பர்பஸ் யூஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுவோம். மண்டபம்னு சொன்னதுனால அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங், அதுதான் ஒரு மண்டபம். அந்த இடத்துல ஒரு முக்கோண ஷேப்பில் ஒரு Commercial property வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இது அது பக்கத்துலேயே வந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதுவும் கொஞ்சம் கோர்ஸ் உள்ள Property தான். இப்போ நம்ம வீடியோ கவர் பண்ணிக்கிற இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா 83 அடி நீளம், ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 29 அடி, பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி, ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா 88 அடி. இதுவும் கொஞ்சம் கோர்ஸ் உள்ள Property. கமர்ஷியலில் வந்து ஒரு சில ப்ராப்பர்ட்டிகள் வந்து கொஞ்சம் கோர்ஸாக தான் இருக்கும். இந்த Property வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு. நீங்கள் வந்து 70% வரைக்கும் தாராளமாக லோன் போகலாம். இந்த ஓனர் வந்து 70% வரைக்கும் லோனுக்கு கொஞ்சம் அவைலபிலிட்டி கொடுக்குறாரு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கான காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4100 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட். 4100 ரூபா நெகோசியேஷன் ப்ரைஸ் தான். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நாலு திசையிலையும் உள்ள அளவு நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி இருக்குது. இந்த Property 40 ஃபீட் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸிங்கில் பார்த்தீங்கன்னா 29 அடி ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. லென்த்து, அதாவது ஈஸ்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 83 அடி வரும். நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு 33 அடி. வெஸ்ட் ஃபேஸிங்கில் பார்த்தீங்கன்னா லென்த்தில் 88 அடி. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த Property வந்து கொஞ்சம் கோஸாக இருந்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு இந்த லேண்டோடைய அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். மறுபடியும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லிடுறேன். 2646 சதுரடி, சவுத் ஃபேஸிங் டைரக்ஷன், 40 அடி ரோட்டில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு Commercial property. எல்லா விதமான அமைப்புக்கும் இந்த Commercial property கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகும். இந்த Property ஒரு டிடிசிபி அப்ரூவல், 70% வரைக்கும் நீங்கள் தாராளமாக லோன் அவைலபிள் பண்ணி தராங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கான காஸ்ட் பார்த்தீங்கன்னா 4100 ரூபா square feet rate, slightly negotiable rate தான் உங்களுக்கு. கண்டிப்பாக அந்த Property வந்து நீங்கள் பார்க்கணுன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, அதை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு சைட் விசிட் கொடுப்பாங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் சொந்தங்களுக்கு நன்றி.